கேயாஸ் தியரி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். தசாவதாரம் படத்தில் வந்து கமலஹாசன் வந்து விளக்கியிருப்பார். ஸ்க்ரீன் பிளேவே அதை ஒட்டி தான் போகும். பட்டாம்பூச்சி விளைவு அப்படிங்கிறது தான். கொஞ்சம் லோக்கலாக இப்போ எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொன்னால், இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படிங்கிறது தான். சிங்கம் பிரகாஷ் ராஜ் மாதிரி சொன்னால், தாம்பரத்தில் தட்டினா எண்ணூரில் எகுரும் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப் அப்படின்னா, இப்போ நமக்கே தெரியும், நம்ம நடிப்பு நாயகன் சூர்யாவோட கங்குவா படம் போன வருடம் ரிலீஸ் ஆச்சு, அதாவது நவம்பரில். ஆனால் அந்த படம் எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்பார்த்தோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ அது மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்கிருச்சு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் தயாரிப்பாளர் நம்ம ஸ்டுடியோகிரின் ஞானவேல் ராஜா அவர் தான் ரொம்ப அதிகமான பொருட்செலவில் அந்த படத்தை தயாரிச்சிருந்தார். ஸோ அப்படிப்பட்ட அந்த பட தோல்வியால் இப்போது அவருடைய தயாரிப்பில் இருக்க இன்னொரு படத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டாயிருச்சு. வேற யாரும் இல்லை, நம்ம karthi படம் தான். ஸ்டுடியோகிரின் ஞானவேல் ராஜா தயாரிப்பில் நம்ம நலன் குமாரசாமி இருக்கார் பார்த்தீங்களா, சூதுகவும் காதலும் கடந்து போன அற்புதமான இரண்டு படங்களை இயக்கியவர். அவருடைய இயக்கத்தை தான் vaa vaathiyar அப்படிங்கிற படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு நம்ம karthi அவர்கள். கார்த்திக் ஜோடியா நம்ம கிருத்தி செட்டி வேற லெவலில் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படம் ரிலீஸுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனாலும் கூட இந்த படத்தை ஷோ வந்து பார்த்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருமே படம் வேற லெவலில் இருக்குப்பா, செம்ம படம்பா அப்படின்னு புகழ்ந்தாலும் கங்குவானால எங்களுக்கு நஷ்டம்பா, ஸோ அந்த நஷ்டத்தை கொஞ்சம் இந்த படத்தில் ஈடுகட்டிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து கட்டாய போகிறாங்களாம். ஸோ ஞானவேல் ராஜா ஏற்கனவே அதிர்ச்சியின் உச்சியத்தில் இருக்கார். இப்போ இப்படி ஒரு ஷாக்கை வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்கிறதால, தியேட்டர் ஓனர் சொல்கிறதால ரொம்பவே அரண்டு போயிட்டாராம். ஸோ கங்குவா படத்தின் தோல்வியால் vaa vaathiyar படத்துக்கு எவ்வளோ பிரச்சனையாகுது. ஏற்கனவே அந்த படத்துக்கு வாங்கின கடன் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப சிக்கலாக இருக்குது. இப்போ இந்த vaa vaathiyar படம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் அந்த படத்தோட கலெக்ஷனை வச்சு ஓரளவு எல்லாத்தையும் ஃபைசல் பண்ண முடியும். ஆனால் அதையும் ரிலீஸ் பண்ண விடாமல் கட்டையை போட்டால் என்னப்பா நியாயம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். vaa vaathiyar படத்துக்கு நிச்சயமாக ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு.